ஜெர்மனியில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஜெர்மனியில் முன்னூறு பேர் கொண்ட சபையை நடத்தியுள்ளது. ஜெர்மனியின் பவேரியன் நகரமான ஃபோர்த்தில் உள்ள சென்ட் பால் தேவாலயத்தில் ஜூன் பனிரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று முன்னூறுக்கும் அதிகமான மக்கள் சாட் ஜிபிடியால் இயங்கும் சர்ச் சேவையில் கலந்து கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த தேவாலயத்தில் போதகருக்கு பதிலாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வைத்து ஆராதனை நடத்தப்படுகிறது. தொழில்நுட்பம் மற்றும் நம்பிக்கையின் ஒரு அசாதாரண சங்கமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் ஜெர்மனியில் ஒரு தனித்துவமான தேவாலய சேவைக்காக கூடினர். அங்கு டிஜிட்டல் வழியாக நான்கு சாட் ஜிபிடி மூலமாக இரண்டு பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் கொண்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி மூலம் ஆராதனை, பிரசங்கம், ஜெபம், ஆசீர்வாதங்கள் என்று நாற்பது நிமிடங்களில் அந்த ஏஐ டெக்னாலஜி செய்துவிடும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஒரு வசனத்தை சொன்னால் அந்த வசனத்திற்கான குறிப்புகள் மட்டும் அதற்கேற்ற செய்தியை கொடுக்கும். ஒரு சபையில் போதகர் எப்படி பிரசங்கித்து ஆராதனையை நடத்துவாரோ அப்படியே அந்த ஏஐ டெக்னாலஜியும் நடத்துகிறது. அந்த ஆராதனையில் கலந்து கொண்ட ஒரு சிலர் எங்களுக்கு தேவையான செய்தியை கொடுக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். வேறு சிலர் இது நம்பிக்கையற்றதாய் இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார்கள். கிறிஸ்தவ ஜனமே, ஒரு சில மக்கள் இவைகளை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இது வேதத்திற்கு முரணானது. இது கடைசி காலம். வேதத்தை நன்கு வாசியுங்கள். பிசாசு கொண்டு வரும் இப்படிப்பட்ட திட்டங்களுக்கு கிறிஸ்தவர்களே மிகுந்த எச்சரிக்கையாயிருங்கள்.